அடா, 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 அடா. நினைச்சு பார்த்தா சந்தோஷமா தான் இருக்கு. சிக்னாலா பரவாயில்லையே, சுகுணாவும் மசிய மாட்டேங்கிறாளே, என்ன பண்றது?
என்ன முதலாளி யோசனை ரொம்ப பலமா இருக்குதே.
அது ஒண்ணும் இல்ல தொப்பலா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நானும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு பாக்குறேன்.
ஆறா
எனக்கும் காலம் கடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு பொண்ணையும் பார்த்து வச்சிட்டேன். அதான்டா நர்ஸு சுகுணாவை தான். அவளை மடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுடா.
கவலை விடு முதலாளி, இது என்னன்னு தெரியுதா? Love letter. நீங்க சுகுணாவை ரூட் விடுறது எனக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான் உங்களுக்கு உதவி பண்ணலாங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல சுகுணாவுக்கு நீங்க எழுதுற மாதிரியே ஒரு லவ் லெட்டர் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன்.
அடே தொப்லா, வாழ்க்கையிலேயே மனசறிஞ்சு இப்பதான்டா ஒரு உருப்படியான காரியம் பண்ணியிருக்கேன். குர்ரா தொப்லா,
உண்மைதான் முதலாளி. இந்த லெட்டரை மட்டும் நீங்க சுகுணாட்ட கொடுங்க, அவ பிரிச்சு பார்த்ததும் உங்க மேல காதல் பொத்துக்கிட்டு வருதா இல்லைன்னு மட்டும் பாருங்க.
நெசமானமாடா சொல்ற?
நெசந்தா முதலாளி, அந்த அளவுக்கு காதல் வசனத்தை ரசிச்சு பிழிஞ்சி எழுதி வச்சிருக்கிறேன். சரி சரி, சுகுணா வர நேரமாயி போச்சு.
அப்படி
நீங்க இந்த லெட்டரை கொடுங்க, மத்ததெல்லாம் நான் ஓரமா வந்து பாத்துக்கிறேன்.
அப்படின்னா ரொம்ப பரவாயில்ல.
ஆத்தா மாரியாத்தா, சுகுணாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அந்த பயபுல குறுக்க வந்து குறுக்க வந்து கெடுக்கிறான். அதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு சுகுணா உதைக்கிற உதையில இவனுக்கு ஒண்ணுக்கு ஒரு இடமே இல்லாத போயிருந்தோம். அதை பிரிச்சு பார்த்தா தான் இன்னைக்கு உனக்கு ஆப்பு.
சுகுணா வந்த உடனே என் லவ் சொல்லணும். எப்படி சொல்றது? இந்த லெட்டர் தான் இதை சேர்த்து வைக்கணும். ஆ வா சுகுணா வா, நான் உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
எனக்காகவா?
ஆமா சுகுணா, என் மூளைய கற்பனையாக்கி, என் இதயத்தை காகிதமாக்கி, என் உதிரத்தை எழுத்தாக்கி, என் உசுரையே மடிச்சு ஒரு கடிதாசியா கொண்டாந்துருக்கேன். இத படிச்சு பார்த்துட்டு சீக்கிரமா ஒரு முடிவு சொல்லு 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 சொல்லு.
லவ் லெட்டரா?
ஆமா சுகுணா.
அட்ரா சக்கா, பண்ணாடிக்கு என் மேல லவ்வா?
ஏன் சுகுணா, ஊர்ல இருக்கிற பொண்ணுக்கெல்லாம் உன் அழகை பார்த்து பொறாமப்படும் போது ஏன் எனக்கு மட்டும் உன் மேல காதல் வராதா?
சரி, லவ் லெட்டர் படிக்கிறேன். கட்டழகியே சுகுணா, உன் கண்ணம் ஒரு கண்ணாடி, அதனால் சுற்றுகிறேன் உன் பின்னாடி. ஆஹா, சூப்பரா இருக்கு.
ஆஹா, இது என்ன பிரமாதம்! இன்னும் மேல படிச்சு பாரு, அடிச்சு தூள் கிளப்பியிருப்ப, ஏன் பட்டைய கிளப்பியிருப்ப.
கண்ணே உன் இடுப்பு ஒரு அடுப்பு, இடுப்பு ஒரு அடுப்பு, அதில் மூட்டாதே காதல் நெருப்பு. உன் கூந்தல் காய்ந்த கருவாடு, என்ன காதலிக்கு என்ன நோக்காடு. ஏய்யா, என் இடுப்பு உனக்கு அடுப்பு மாதிரி தெரியுதா?
ஐயோ, இந்த தொப்புலாம் இப்படி என்னை சிக்க வச்சுட்டானே, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இரு இரு, இன்னும் என்னென்ன எழுதிருக்கேன்னு பாக்குறேன். எல்லோருக்கும் நீ ஒரு ஸ்ரீதேவி, ஆனால் எனக்கு மட்டும் மூதேவி. ஏய்யா, என்னை பார்த்தா உனக்கு மூதேவி.
ஏண்டா தொப்புலாம் அண்டா வாயா, இப்படி சிக்க வச்சுட்டு நீ பாட்டு கொடுத்துட்டு போயிட்டியேடா.
யோ, எதுவும் பேசாத, இன்னும் என்ன எழுதிருக்கேன்னு முழுசா படிச்சுட்டு சொல்லுது. இன்றைய வரணும் என் பொண்டாட்டியாக, இல்லையே வருவாய் வப்பாட்டியாக.
ஐயோ ஐயோ
ஏய்யா, லெட்டரை கொடுத்து வப்பாட்டி செட் பண்றிய நீ.
சுகுணா, இந்த வேலையை நான் செய்யல, தொப்புலாம் தான் இதை எழுதி கொடுத்து என்னை சிக்க வச்சுட்டான் சுகுணா.
யோ, ஆண்டி அதை செய்ய சொன்னா தாசனுக்கு எங்கேயா போச்சு புத்தி? இன்னைக்கு சனிக்கிழமை, நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டியா?
என்ன பண்ற சுகுணா, இனிமே நான் எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யற சுகுணா. இப்ப மட்டும் எனக்கு ஒரு பாவ மன்னிப்பு கொடு.
யோ, என் கண்ணு முன்னாடி நிக்காத, ஓடி போயிரு.